அனைவருக்கும் வணக்கம். TNSTC தொடர்பான மிக மிக முக்கியமான தகவல். டிஎன்எஸ்டிசியில் பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா, இப்போது வழக்கு தொடுத்துருக்காங்க டிசிசியில். டிரைவர் கம் கண்டக்டர், அதாவது டிரைவரும் கண்டக்டரும் ஒரே அடியாக வந்து அப்ளை பண்ண முடியாது அப்படிங்கிறதுக்கான வழக்கு நீதிமன்றத்தில் போயிட்டுருக்கு. அதே மாதிரி TNSTC இல்லாமல் எஸ்சிடிசி, எம்டிசியில் இருக்கக்கூடிய காலி பணியிடங்கள் தொடர்பான ஒரு மிக முக்கியமான அறிவிப்பு என்னங்கிறது தெளிவாக பார்த்துடலாம் வாங்க. எம்டிசி, எஸ்சிடிசி பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா, டெக்னிக்கல் ஸ்டாஃப் அண்ட் நான் டெக்னிக்கல் ஸ்டாஃப்ஸ்க்கான பணி நியமனங்களுக்கான அறிவிப்புகள் வெளியாக இருக்கிறது. இங்கே அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக பார்த்து அப்ளை பண்ணியிருக்கேன். அதே மாதிரி டிஎன்எஸ்டிசியில் வந்து பார்த்தீங்கன்னா DCC டிரைவர் கம் கண்டக்டர் கேஸுக்கான கேஸ் போட்டிருக்காங்க. டிரைவரும் கண்டக்டரும் ஒரே நேரத்தில் விண்ணப்பிக்க முடியாது, இதனால் பல பேருக்கு பணி வாய்ப்புகள் இழக்கப்படுகிறது அப்படிங்கிறதும் சொல்லியிருக்காங்க. சரிங்களா? ஸோ இதுக்கான வழக்கு வந்து பார்த்தோன்னா நீதிமன்றத்தில் அடுத்த வாரம் ஹியரிங்க்கு வருது. இது குறித்து நான் ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருந்தேன். இதுதான் தற்போது இருக்கக்கூடிய சூழ்நிலை. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா DCC இதுக்கான நீதிமன்ற ஃபைனல் ஜட்ஜ்மெண்ட் என்ன வருதோ அதை பொறுத்து தான் அடுத்த பணி நியமனங்கள் நடக்கும். இல்லை என்றால் அந்த பணி நியமனங்களுக்கு நிரந்தர தடை, அந்த வழக்கு முடிகிற வரைக்கும் வருவதற்கான பாசிபிலிட்டிஸும் இருக்குது. ஸோ பார்ப்போம், பொறுத்திருந்து பார்ப்போம் புதிய மாற்றங்கள் என்ன வருது அப்படின்ட்டு. ஏதாவது உங்களுக்கு டவுட் அப்படின்னா கமெண்ட்டில் கேளுங்க. மேலும் இது மாதிரி என்ன உடனடி தகவல்கள் மற்றும் அப்டேட்களை உங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எந்த தகவலையும் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். நன்றி.